யார் சொன்னா காசு வாங்கலைன்னு?
ஆஷா ஆளாங்கலாம்
இங்கே பாரு, உனக்கு காசு வாங்கியாச்சு. நாளைக்கு காலையில் உன்னை வந்து தூக்கிட்டு போயிடுவாங்க.
ஆஷா அத்தனு
காசை கொடுத்துடணுமா?
ஆ ஏ நான் இருக்கிறேன்.
எதுக்கு கொடுக்கணும்? நீ எதுக்கு இங்கே இருக்கிற? உன்னை இருக்க சொல்லலையே. நீ கிளம்பு காலையில்.
அம்மலே
முடியாது முடியாதுன்னு சொல்லு.
நீ வேணாம் வேணாம், கிளம்பு.
ஐயாறு
எதுக்கு முடியாது? காசு வாங்கியாச்சு. உங்கள் அப்பா காசு வாங்கிருச்சான்.
ஐயா ஆளா ஐயா ஐயா
காசு வாங்க காசு வாங்க போக சொல்லு.
ஆஷாங்களா ஐயாங்களா ஐயாங்களு
ஆ, ஏன் வாங்கணுமா?
அந்தியா பாப்பா இல்லையாங்களு
நான் வாங்கலை. பாப்பா தீசா தான் வாங்குவியா?
ஆ
எதுக்கு தீசா வாங்கணும்? தீசா தானே அங்கே போகிற
ஆ அப்பெல்லாம் ஐயக்கணும் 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 பாப்பா
நீ. எது பாப்பா ஒன்றும் இங்கே இருக்க வேணாம். பாப்பா காலையில் இடத்த காலி பண்ணிடு.
பாப்பா
பாப்பாவை காலையில் வந்து தூக்கிட்டு போயிடுவாங்க.
பாப்பா ஆதி பாயிரம் ஐயா
உங்கள் அப்பா என்ன சொல்லுச்சு? நான் காசு வாங்கிட்டேன், காலையில் வந்து தீசாவை தூக்கிட்டு போயிடுவாங்க சொல்லுச்சா இல்லையா?
பாப்பா ஐயக்கணும்
சொல்லுச்சா இல்லையா? உங்கள் அப்பா சொல்லு. காசு வாங்கியாச்சுன்னு சொல்லுச்சா இல்லையா?
ஐயா ஐயக்கணும் ஆசானாச்சி
காசு வாங்கியாச்சுன்னு சொல்லுச்சா இல்லையா? ஆ, என்னது தெளிவு? ஃபோன் அடிக்கணுமா? ஆ, காசு வாங்கியாச்சுன்னா ஃபோன் அடிக்கணுமா? அவங்க வந்து நேர்லேயே நாளைக்கு காலையில் வருவாங்களாம் உன்னை தூக்கிட்டு போகிறதுக்கு. ஃபோன் ஏன் அடிக்கணும்? ஆ, நாளைக்கு காலையில் வருவாங்களாமே.
வரட்டு பார்த்துக்கலாம், வரட்டு பார்த்துக்கலாம்.
வரட்டும், பார்த்துக்கலாமா? உன்னை வந்து தூக்கிட்டு போயிடுவாங்க. அப்பா காசு வாங்கிருச்சு.
அருவா இருக்கு, வெட்டி போடுவோம்.
தமிழ். ஆ சரி, உனக்கு யார் காசு வாங்கலைன்னு சொன்னா? யார் சொன்னா? போய் மீன் மட்டும் தான் வாங்கிட்டு வந்தீங்களா? காசு வந்து அக்கௌண்ட்டில் போட்டு விட்டாங்களாம். ஆமாம், உங்கள் அப்பா அக்கௌண்ட்டுக்கு போட்டாங்களாம். காசு கையில் கொடுக்கல, அக்கௌண்ட்டில் போட்டாங்க. காசு இருக்காது, அக்கௌண்ட்டில் போட்டாங்க. அதனால நாளைக்கு காலையில் நீ இடத்த காலி பண்ணிடு. ஆ, வெளியே இருக்கணுமா? வெளியே எதுக்கு இருக்கணும்? ம்,
ஆகாது.
அப்படி ஆக்குனா?
ஐயாக்கலா அப்பயா பாலு.
ஆ, புரியலை.
அப்படி
அப்படி கெட்டி வச்சிருவியா?
அக்கிக்கல.
யாரை கட்டி வைப்ப?
சாட்டி ஆளா ஆதலா.
உஷாவியா?
ஆ
என்ன கட்டி வச்சேன்னு உன்னை தூக்கிட்டு போறக்கு வெளியில இருந்தா நாள் வராங்க. மீன் விற்கிறேண்ணா.
மீன் அச்சலாம்.
ஒழுங்கா பேசு, கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லு, எங்கெங்கேயோ போகாத.
மீனா அச்சலாம் புழு எல்லாம்.
ஆ, மீன் வாங்கிட்டு வந்தீங்களாக்கும்?
மீனா நின்னலா ஆசு பாலியா.
ஆ,
நீங்க தான் வாங்கிங்க, காசு வாங்குற.
ஆசை ஆங்கல மீனாங்கல.
ஐயய்ய, இங்கே ப இங்கே பாரு, கையில் காசு கொடுக்கல. உங்கள் அப்பாவுக்கு அக்கௌண்ட்டில் மாற்றி விட்டாங்களாம். நாளைக்கு காலையில் வந்து இந்த பிள்ளைய எடுத்துக்கிறேன்னு.
அல்ல இல்ல அப்புறம் அள்ளி ஆகத்துல ஐயாயிரத்துல அப்புறம்
உங்கள் அப்பா செல்லு எடுத்து கேளு, செல்லு எடுத்து பார்க்க சொல்லு, காசு வந்திருக்கா இல்லையான்னு. போ.
ஆசையில
யார் சொன்னா வரலன்னு?
இருக்குல பாயிரு.
ஏன் இப்படி கேட்குறேண்ணா? போயிடவா? நான் எங்கே போகணும்?
ஆலாயே பாயே ஆலா.
இங்கே பாரு, காசு வரலன்னு உனக்கு யார் சொன்னா? காசு வந்துருச்சு அக்கௌண்ட்டில்.
எஸ் எஸ் எல்லாம். ஐயா
ஆ, அறிவு இருக்கா? கண்ணை நோண்டிடுவியா? ஆ, நாளைக்கு நாளைக்கு காலையில் உன்னை தூக்கிட்டு போக வருவாங்கள்ல, அவங்க கண்ணை நோண்டு. ஆ ஆ, ஒழுங்கா பேசு, புரிய மாட்டேங்குது. ம், தாத்தா கண்ணை நோண்டிருமா? யார் கண்ணை? அதான் யார் கண்ணை நோண்டும்? ம், அ-
தாத்தா அண்ணா அண்ணு.
அந்த கண்ணு அவங்க கண்ணு.
அவங்க கண்ணையா? வர்றவங்க கண்ணு? என் கண்ணையா? உஷா கண்ணையா?
அப்பானே.
அப்பா கண்ணையும் நோண்டிருமா?
அப்பா அண்ணே.
எதுக்கு? உங்கள் அப்பா காசு வாங்கிருச்சாக்கும்?
அசானித்து.
இப்போ நீயே சொல்லிட்டேல காசு வாங்கிருச்சுன்னு.
ஐயே வாசானலே.
இவ்வளோ ஏ இப்போ தானே சொன்ன காசு வாங்கிருச்சு கண்ணை நோண்டிரும்னு.
சோ.
ஐயே
வாங்கியாச்சு காசு.
ஆசை ஐயா.
இந்த பேச்செல்லாம் இன்னையோட முடிச்சுக்கோ. நாளைக்கு காலையில் வந்து தூக்கிட்டு போயிடுவாங்க.
ஆயாத பாலியா.
அப்புறம் ஆப்பையாச்சுனா அண்ணா.
அப்படி ஏதாவது ஆச்சுன்னா கொன்னுருவாளாம்.
அப்படியெல்லாம் ஆச்சுன்னா கொண்டு.
யார் கொல்லுவ? உன்னை தான் அலையக்கத்து உன்னை எல்லாத்தையும் கொன்றுவியா? எல்லாத்தையும் கொன்றுவ. இங்கே பாரு, பொய்யெல்லாம் நான் பேசலை. வருவாங்க நாளைக்கு காலையில், வேணா பார்க்குறியா? காலையில் வருவாங்க, வேணா நீ பாரு.
கையை எதுக்கு நீ ஆட்டுற? நீ எதுக்கு கையாட்டுற?
நீ மட்டும் ஆட்டுற கையை.
ஆ.
எங்கே கையை ஆடிட்டு தானே இருக்கு. நான் எங்கே போனோம்?